தேனி மாவட்டம் ஆர் எம் டி சி காலனியைச் சேர்ந்த தனியார் நிதி நிறுவன ஊழியர் நாற்பத்தி இரண்டு வயதான சதீஷ்குமார். இவருக்கும் பள்ளி ஆசிரியரான ராஜபிரியா என்பவருக்கும் பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி திருமணம் ஆன நிலையில இரண்டு குழந்தைகளும் இருக்காங்க. ஆனால் ராஜபிரியா அவருடன் பணிபுரியும் மற்றொரு ஆசிரியருடன் கள்ள தொடர்பு வைத்திருந்திருக்காங்க. இந்த விவகாரம் கணவர் சதீஷ்குமாருக்கு தெரிய வந்த நிலையில அவர் தனது மனைவியை கடுமையாக கண்டிச்சிருக்காரு. ஆனால் ராஜபிரியா தனது உறவை கைவிடாம இருந்திருக்காங்க. இதனால சதீஷ்குமார் தனது இரண்டு குழந்தைகளையும் குச்சனூரில் உள்ள பெற்றோரிடம் ஒப்படைத்து வளர்த்து வந்திருக்காரு. இந்த நிலையில சம்பவத்தன்னைக்கு பாத்தீங்கன்னா அதிகாலை ஒரு மணி அளவில் ராஜபிரியா செல்போனில் சேட் செய்து கொண்டிருக்கும் போது பாத்தீங்கன்னா சதீஷ்குமாருடன் மீண்டும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இது குறித்து சதீஷ்குமார் தனது தந்தை துரைசிங்கிற்கு போன் மூலம் தகவலும் தெரிவிச்சிருக்காரு. நள்ளிரவில் துரைசிங்கம் தனது மனைவி முனியம்மாளுடன் ஆர் எம் டி சி காலனிக்கு வந்திருக்காங்க. சண்டை தொடர்ந்ததால ராஜபிரியாவை அவரது சித்தி பரமேஸ்வரி வீட்டிற்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த நிலையில தனது உடைமைகளையும் மருந்துகளையும் எடுப்பதற்காக ராஜபிரியா மீண்டும் வீட்டிற்கு வந்திருக்காங்க. அப்போது மாமனார் துரைசிங்கிற்கும் ராஜபிரியாவுக்கும் இடையே மீண்டும் தகராறு வெடிச்சிருக்கு. அப்போது குடிபோதையில் இருந்த துரைசிங்கம், என் மகனின் வாழ்க்கையை நீ கெடுத்து விட்டாய் என்று கூறி அருகில் இருந்த கத்தியை எடுத்து ராஜபிரியாவை சரமாரியாக குத்திருக்காரு. இதுல ராஜபிரியா சம்பவ இடத்திலேயே உயிரும் இழந்திருக்காங்க. பின்னர் சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் ராஜபிரியாவின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காகவும் அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில பழனி செட்டிப்பட்டி காவல் நிலையத்துல மாமனார் துரைசிங்கம் சரணம் அடைந்திருக்காரு. இந்த சம்பவம் தேனி மாவட்டத்துல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.